ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ரொம்பவே சுவையான, ஆரோக்கியமான மற்றும் நம்முடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு இயற்கை பரிசை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க பேரிச்சம்பழம். இதை ஒரு தெய்வீக பழம் அப்படின்னு பல மத நூல்கள்லையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ரமலான் நோன்பு திறக்கும் போது முதல்ல சாப்பிடப்படுற பழம் இதுதான். இதுக்கு காரணம் இதோட உடனடி சக்தி தரும் தன்மை. அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு தரும் பல்வேறு நன்மைகள். பேரிச்சப்பழம் பல வகைகள் இருக்குது. மெட்ஜூல், அஜ்வா, டேக்லேட், நூறு போன்றவை. 100 கிராம் பேரிச்சம்பழத்தில் எவ்வளோ ஊட்டச்சத்து இருக்குன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாமா? கலோரி 277, கார்போஹைட்ரேட்டுகள் 75 கிராம், நார்ச்சத்து 7 கிராம், புரதம் 2 கிராம், பொட்டாசியம் 20%, மெக்னீசியம் 14%, இரும்பு 5%, இயற்கை சர்க்கரை குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ், சுக்ரோஸ். இவ்வளோ ஊட்டச்சத்து கொண்டுள்ள இந்த பேரிச்சம்பழம் நம்ம உடம்புக்கு என்னெல்லாம் நன்மை தருது, என்னெல்லாம் பக்க விளைவுகள் தருது, யாரெல்லாம் இதை சாப்பிடலாம், யாரெல்லாம் இதை தவிர்க்கணும், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரபு நாடுகளில் விளையும் இந்த பேரிச்சம்பழம் பல சத்துக்களை கொண்ட பழம். இதில் பொதுவாக அதிக இரும்பு சத்து இருக்கிறதாக கூறுறாங்க. ஆனால் இதில் மேலும் பல சத்துக்கள் இருக்குது. வெளிநாடுகள்லேருந்து இந்த பழங்கள் இறக்குமதி செய்யப்படுவதால் இதற்கு இந்தியாவில் மவுசு ரொம்பவே அதிகம். பேரிச்சம்பழத்திற்கு உள்ள பெயரை தாண்டி இதனை வெறும் வயிற்றில் தினமும் சாப்பிட்றதால பலவிதமான பலன்களை அளிக்குது. மேலும் மருத்துவர்கள் கூட இதை தினமும் தோறும் உட்கொள்ள சொல்லி பரிந்துரை செய்கிறாங்க. இந்த பேரிச்சம்பழத்தை வச்சு பலவிதமான இனிப்புகள், உணவுகள் இப்போ தயாரிக்கப்பட்டு வருது. இதில் இரும்பு சத்து உள்ளதாக கூறப்படுது. வைட்டமின் ஏ, சுண்ணாம்பு சத்து ஆகியவையும் இதில் நிறைஞ்சிருக்கு. இதனை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் வாதம், பித்தம், முட்டி வீக்கம், நீர்வத்தி போன்ற பிரச்சனைகள் சரியாகும். இந்த பழத்தில் இரும்புச்சத்து, கால்சியம் சத்து, வைட்டமின் ஏ, பி, B2, B5 மற்றும் வைட்டமின் இ சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இவை உடலோட தசை வளர்ச்சியை அதிகரித்து உடல் வலிமையை பலப்படுத்தும். மேலும் பேரிச்சம்பழம் சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வர அனைவருக்கும் கண்டிப்பாக சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான பழம்னு கூறப்படுது. தினமும் ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டா இதயம் வலுவடைஞ்சு அதோட ஆரோக்கியம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் தினமும் 2 பேரிச்சம்பழத்தோட ஒரு டம்ளர் பால் சாப்பிட்டு வந்தால் ரத்தம் சுத்தமடையும்னு சொல்கிறாங்க. இந்த பேரிச்சம்பழத்தை மற்ற பழங்களோட கலந்து சாலடாக செஞ்சு சாப்பிடலாம். இனிப்பு உணவுகளை தவிர்த்து தவிச்சிட்டு இருக்க சர்க்கரை நோயாளிகள் பேரிச்சம்பழம் சாப்பிடலாம். பேரிச்சம்பழத்தில் உள்ள இனிப்பால் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஒரு டம்ளர் பேரிச்சம்பழத்தை அரைச்சி கலந்து சாப்பிட்டு வர எலும்பு வலு பெறுன்னு சொல்கிறாங்க. உடல் வலிமையையும் கூட்டுது. நமக்கு எங்கேயாச்சும் அடிபட்டிருந்தா அதிக ரத்தப்போக்கு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு தினமும் பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தால் ரத்த இழப்பை விரைவில் எடுத்துக்கலாம். வெண்குஷ்டம் இருக்கிறவங்களுக்கு பேரிச்சம்பழ சாறு குடிக்கலான்னு டாக்டர் பரிந்துரைக்கிறாங்க. இது ரத்தத்தில் சிவப்பணுக்களை அதிகரிக்க செய்யுது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். தினசரி இரவில் 3 பேரிச்சம்பழம் சாப்பிட்டு சுடு தண்ணீரில் அரிஞ்சினா மலச்சிக்கல் தரும் மந்தமான மலக்குடல் சுறுசுறுப்பாகி சுலபமாக வெளியேறும்.
பேரிச்சம்பழத்தில் உள்ள நன்மைகளை பெறுவதற்கு அதனை தினமும் சாப்பிட்டு வந்து அனைத்து விதமான உடல் உறுப்புகளையும் மேம்பட செய்யலாம். இந்த பேரிச்சம்பழத்தில் இயற்கை சர்க்கரை நிறைஞ்சிருக்கிறதால உடனடியாக எரிசக்தி தரும். விளையாட்டு வீரர்கள், கடுமையான உழைப்பாளர்கள், நோன்பு திறப்போர் எல்லோருக்கும் உடனடி சக்தி தரும். அதிக நார்ச்சத்து இருக்கிறதால மலச்சிக்கல் நீங்கும். குடலோட ஆரோக்கியமான பாக்டீரியாவை வளர்க்கும். வயிறு வீக்கம், அஜீரணம் குறையும். பொட்டாசியம், மெக்னீசியம் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். ஆன்டி ஆக்சிடென்ட் ரத்த நாளங்களை காக்கும். கொழுப்பு தேக்கத்தை குறைக்குது. இதய ஆரோக்கியத்தை காக்குது. கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் எலும்பு வலிமையாக வச்சிருக்க பாதுகாக்குது. முதியோர்களின் எலும்பு சிதைவு தடுக்குது. எலும்பு மற்றும் தசையை பலப்படுத்த இது உதவியாக இருக்குது. இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதால ஹீமோகுளோபின் உற்பத்தி அதிகரித்து கர்ப்பிணிகள், மாதவிடாய் பெண்கள், வளர்ந்து வரும் குழந்தைகள்னு இவங்களுக்கெல்லாம் அதிக பயன் தருது. கர்ப்பிணிகளுக்கு கர்ப்ப காலத்தில் தேவைப்படுற சக்தி இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கிற இரும்பு மற்றும் நார்ச்சத்துலேருந்து கிடைக்குது. இதனால் பிரசவ நேரம் எளிதாக்க உதவும்னு சில ஆய்வுகள் சொல்லுது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதிக சர்க்கரை இருக்கிறதால நீரிழிவு நோயாளிகள் கவனமாக சாப்பிடணும். ஜிஐ இண்டெக்ஸ் மிதமானது, ஆனால் அதிகமாக சாப்பிட்டா ரத்த சர்க்கரை உயர்ச்சி. ஒரு பேரிச்சம்பழத்தில் 20லேருந்து 25 கலோரி இருக்கிறதால அதிக அளவில் சாப்பிட்டா உடல் எடை கூடுற அபாயம் இருக்குது. ஒரு சிலருக்கு தோல் சுருக்கம், மூக்கடைப்பு, கண்ணெரிச்சல் ஏற்படுற அபாயமும் இருக்குது. அதிக சர்க்கரை இருக்கிறதால பல்கரை, பல் புழு ஏற்படும் பிரச்சனைகளும் இதில் இருக்குது. இது சாப்பிட்றதுக்கான சிறந்த முறை என்னன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். காலையில் உணவிற்கு முன் 2லேருந்து 3 பேரிச்சம்பழம் சாப்பிட்றது போதுமானது. பால், நெய், பருப்பு, நட்டு வகைகளோடு சேர்த்து சாப்பிட்றது நல்லது. சாலட்ஸ் கூட இதை நம்ம சேர்த்து சாப்பிட்றது ரொம்பவே பெனிஃபிட் தரும். நீரிழிவு நோயாளிகள் மருத்துவர் ஆலோசனைக்கு பின்னாடி இதை நம்ம சாப்பிடலாம். இந்த பேரிச்சம்பழம் ஒரு அற்புதமான இயற்கை உணவு. குறைந்த அளவில் தினமும் சாப்பிட்டா நம்ம உடலுக்கு பல நன்மைகள். ஆனால் எல்லாவற்றிற்கும் அளவாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். இயற்கையின் பரிசுகளை அறிவுடன் பயன்படுத்தினால் நம்முடைய வாழ்க்கை தரம் உயரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.